இந்த அந்த கிளிநொச்சியில அந்த அர்ச்சுனா எம்பியை பாராளுமன்றத்தில் கட்சி அந்த பொம்பளை புள்ள இருக்கிறா இல்லைம்மா, உனக்கான பதிவு தானே. இந்த கிளிநொச்சியில பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் உன்னை பற்றி இந்த பாராளுமன்றத்தில் போய் காய்ச்சாரு, அந்த அந்த பொம்பளைக்கான பதிவு தானம்மா இது. நீ ஒரு சின்ன புள்ளை ஒன்று, சரியோ? உனக்கு விஷயம் விளங்காது. எதிர்கால சமுதாயத்துக்கு நீ கதைக்கிற கதைகள் எல்லாம் வந்து அடியுரம் போட்டு கொண்டு பீவன் ஜோரியா போடுற மாதிரி தான் உன் கதைகள். எதிர்கால சமுதாயம் நல்ல ஒழுக்கமான முறையில வளரக்கூடிய மாதிரியான கதை பேச்சு இல்லை உண்டு. நான் ஆழமா ஒன்று ஒன்று ரெண்டு வீடியோக்கள் நான் பார்த்தேன்னா, தேசிக்காய், தோடங்காய், உள்ளி இதுகளை கொண்டு வாராய். என்னது கொண்டு வாராய்? இது தெருவில் நீ நடந்து போறாய், நாய்ப்பி கிடக்கு, சாணி கிடக்கு. கண்ணால பார்த்து இது நாய்ப்பி, இது சாணி, இதுகெல்லாம் உழக்கக்கூடாதுன்னு மனுஷன் போறான். நீ சாணி நாய்ப்பிய பார்த்து மிதிக்கிற மாதிரி தான் உன் வேலை இருக்கு. நாய்ப்பிய மிதிச்சு போட்டேன் மிதிச்சு போடுறேன்னு போன்ல குளறாய். அதே மாதிரி தான் உன் சகல வேலை. கொமெண்ட்ல ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு போடுறான். ஒன்றாதான் டிலீட் பண்ணு. அதை விட்டுட்டு அதுல போட்டதை மட்டும் நீ துல்லியமா எடுத்து கதைக்கிறியே. உன் கதைக்கு பல விதமான டபுள் மீனிங் இருக்கும்மா. மாடு தலை திருப்ப நான் சொல்லுவன் பாலையில வாய் வைக்க போதோ கொய்யாவில வாய் வைக்க போதோ. உன்ற கூத்துகள் எல்லாம் பல மோசம். உனக்காக நான் கதைச்சிருக்கிறேன், சரியோ? இணையதளத்துல இந்த விலத்தி நடக்கப்பார். இணையத இல்லைன்னு சொன்னா இணையதளத்துல வந்து டபுள் மீனிங்ல கதையாது, சரியோ? எதிர்காலத்துல பொம்பளை புள்ளைகள் எதிர்காலத்துல அதுகள் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும். உங்களை மாதிரி யாக்கள் இருப்பீங்களா இருந்தா பதிமூன்று பதினாலு வயதுல கல்யாணம் கட்டக்கூடிய மாதிரி ஏற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு பொம்பளையா தான் இருக்கிறாய் கதை பேச்சு. நீ அங்கேயே நல்லா தாக்கப்பட்டிருக்கிறாய். உந்த போக்குவாக்குகளை நான் பார்க்க நீ லவ் பண்ணியா இல்லை விரும்பியோ ஏதோ ஒரு தாக்க தாக்கப்பட்ட ஒரு பொம்பளையா தெரிகிறாய் நீ. இணையதளங்கள்ல இணையதளம் என்ற உலகம் ஃபுல்லா பாக்குறதம்மா. விஷயத்தை விளங்கி கொண்டு நானும் கொதியா தான் கதைக்கிறேன். இணையதளம் என்ற உலகம் ஃபுல்லா பாக்குற ஒரு மனுஷன் கருத்தை அவன் நல்லா உள்வாங்குவாங்க. எத்தனையோ படிச்சவன் பார்ப்பான், படிக்காதவன் பார்ப்பான், எத்தனையோ கூத்து உள்ள உள்ளவன் பார்ப்பான். உன்ற கருத்து வல்ல புளியம்மா. உன்ற கருத்துக்கு கணக்க வந்து டபுள் மீனிங் இருக்கு, சரியோ? இதெல்லாம் குறைச்சு இல்லையாடா கட் பண்ணு. எத்தனையோ பொம்பளையில போல வேலைகள் செய்யறா, காமன்ஸுக்கு வேலைக்கு போற ஆளுகள், அங்க போற ஆளுகள், இங்கே இதான் உழைப்புன்னு நினைக்காது. நீ எடுத்த முடிவு என்னன்னு நான் சொல்லுவேன். டபுள் மீனிங்கான கதைகளுக்கு வந்து கூடுதலான ஆண்கள் ஆண்கள் வந்து உன்னை யூடியூப் சேனல்ல சரி என்னத்துல சரி பின்தொடை பின்தொடரைக வந்து உனக்கு வந்து வியூவர்ஸ்கள் கூடுதலாக வரைக்குள்ள வந்து உழைப்பு கூட வரும் என்று யோசிக்கிறாய்.
இதுதான் உண்மையான கருத்து. ஆனா இதுல இருந்து விலத்தி நடந்து கொள்ளும். அந்த தாய் தப்பனுக்கு சொல்றோம், இந்த புள்ள இப்படியான கூத்துல போகுமா இருந்தாமா நீங்கள் பழுது இல்லை. எத்தனையோ போராளிகள், எத்தனையோ மண்ணுக்கு, எத்தனையோ பொம்பளை பிள்ளைகள் போய் சேர்ந்துட்டு இந்த புள்ள இப்படியான போக்குமா போக்கில போகுமா இருந்தா சாப்பாட்டுக்கு நஞ்சு வச்சு கொள்ளும், சாப்பாட்டுக்கு நஞ்சை வச்சு கொல்லுங்க. இதை மட்டும் உங்களோட தாய் தப்பனுக்கு நான் சொல்லிக் கொள்றேன். ஏன்னு எதிர்கால சமுதாயம் வந்து இந்த புள்ளைன்ற போக்குவாக்கு புள்ளையா இருக்கு, எதிர்கால சமுதாயம் அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. இதை உங்களுக்கு சொல்லி வைக்கணும் தாய் தப்பனுக்கு.